Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு புது இண்டிகேட்டர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த இண்டிகேட்டரு நம்மளோட AFL சீரீஸில் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்க ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இண்டிகேட்டருக்குள்ளே உங்களுக்கு நிறையா இண்டிகேட்டர் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்டராகவும் இருக்குது. இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அந்த பேராமீட்டர்லேருந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேராமீட்டர் செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேவ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வேவ் வந்து ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வேவ் நம்ம வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா இந்தமாரி நமக்கு இந்த வேவ் வந்து ஆன் ஆகிடும். ஓகேங்களா? இந்த வேவ் வந்து ஆன் ஆகிடும். இந்த வேவ் வந்து பார்த்திங்கன்னா பீரியட் வந்து 6 கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து கம்மி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ வந்து நான் 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இதை கம்மி பண்ணும்போது நமக்கு இந்த வேவ் வந்து ரொம்ப சின்ன லென்த்தாக உங்களுக்கு மாறிடும். இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 2 3 4 5 இந்த 5 வேவ்ஸும் வந்து இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. elliott wave படித்தவங்களுக்கு இது நல்லா தெரியும். ஏன்னா elliott wave தியரியில் தான் இந்த கான்செப்ட் வரும். அதுக்கான வேவும் கொடுத்துருக்காங்க, 1 2 3 4 5 வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு இண்டிகேட்டராக இருக்குது. அதேமாதிரி இது வேணான்னா நம்ம ஆஃப் பண்ணியும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஆன் பண்ணியிருக்கேன், இப்போ ஆஃப் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் ஸ்டிக் வந்து ஐக்கனாசி கொடுத்துருக்காங்க. இது வேண்டாம் அப்படின்னா நாம் கேண்டிலாகவும் மாற்றிக்க முடியும். இந்தமாரி கேண்டிலாக வேணாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் ஐக்கனாசியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூவிங் ஆவரேஜ் மாரி ஒர்க் ஆகும். இது நம்ம வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். இது ஆன் பண்ணும்போது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா multi time frame moving average வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்ரு. இது வேணும்னா நம்ம ஆன் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஆஃப் பண்ணியும் வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டான இண்டிகேட்ரு. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல இந்த கீழே வந்து க்ரீனு, மேலே வந்து ரெட்டு. இதை வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள் உங்களுக்கு ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. தேவைப்பட்டு நாம் ஆன் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தோம்னாக்க இதுக்குள்ளே போலிங்கர் பேண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பாருங்கள் போலிங்கர் பேண்ட் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வேண்டான்னா ஆஃப் பண்ணியும் வச்சிடலாம். இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்ரு. ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மல்டி இண்டிகேட்டர் வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஆஃப் ஆன் பட்டனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இதுக்கு வந்துட்டு ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இண்டிகேட்டருக்கு வந்து நேம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டர். இந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் வந்து நம்புகிறேன். இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேவ் தியரி. இந்த வேவ் தியரி வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு கான்செப்ட். எப்போவுமே இது 1 2 3 4 5 இந்த கான்செப்ட்லேருந்து மேலே ஏறத்துக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அது அந்த elliott wave theory கற்றுக்கிட்டவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டராக இருக்கும். Thanks for வாட்சிங்.